அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 6/7/2025ங்க, ஞாயிற்றுக்கிழமைங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடக்குங்க. இங்கே வந்து விவசாயிகள் வந்து தேங்காய் வந்து கமிட்டியில் கொண்டாந்து லாட் லாட்டாக பிரித்து வச்சுருவாங்க. ஒவ்வொரு லாட்டுக்கு வியாபாரிகள் வந்து விலை குறித்து கொடுப்பாங்க. எந்த வியாபாரி அதிக விலை அந்த லாட்டுக்கு குறித்து கொடுத்துருக்காங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட் அலாட் ஆயிருங்க. அந்த விலை விவசாயிக்கு போதுமானதாக இருந்தால் அந்த லாட்டை வந்து அந்த வியாபாரிக்கு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 95,000 தேங்காய் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் கருப்பு தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தபட்ச விலையாக ஒரு கிலோ 64 ரூபா 39 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 72 ரூபா 41 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா குடும்பக்காய் பச்சை போட்டனி மட்டை வாங்குறோம்லங்க, அந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 34 ரூபா 99 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 59 ரூபா 19 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக தண்ணி ஆடாத தேங்காய் இருக்கும்லங்க, அதாவது நம்ம வந்து மரத்துலேருந்தே உளுந்துருக்கும், இல்லைன்னா வந்து நம்ம போட்டு கசங்கள் போட்டு ரொம்ப நாளாக இருக்குங்க. அது வந்து காஞ்சு உள்ளேயே பார்த்தீங்கன்னா காய் வந்து கொப்பரை மாதிரி மாறிடும். அந்த மட்டை உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 131 ரூபா 19 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.